தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிறப்பான அரசியல் சூழல் என்ன? தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் அரசியலுக்கும் தொடர்பே கிடையாது. தமிழ் சமூகம் 40,000 50,000 கோயிலை கட்டும். கோவில்களை கொண்டாடுகிற சமூகம் தமிழ் சமூகம். இவ்வளவு எண்ணிக்கையில கோவில்கள் இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் இல்லை என்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் கோவில்கள் இருக்கு. கர்நாடகால இருந்து ஒரு பேராசிரியர் வந்தார் என்கிட்ட. அவர் கேட்டார், தமிழ்நாட்டினுடைய ஹோட்டல்கள்ல போனா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அந்த கேஷ் கவுண்டர் வச்சிருக்காங்க கல்லாப்பட்டிமா, அதுல கூட விபூதி குங்குமம் வச்சிருக்கான். நான் இந்தியாவில் எங்கேயுமே பார்த்ததில்லை, ஏன்னு கேட்டார். ரொம்ப சிம்பிள், காலையில சாப்பிட்றதுக்கு முன்னால கொஞ்சம் விபூதி எடுத்து பூசிட்டு சிவசிவான்னு சொல்லிட்டு தான் சாப்பிடுவான் நம்மாளு. அதனால ஹோட்டலுக்கு வந்து அவன் விபூதி பூசாட்டி சாப்பிடாம போயிடுவானேன்னு ஹோட்டல் முதலாளி விபூதி சேர்த்து அங்க வச்சிருக்கிறார். எக்ஸ்ட்ரா வாக்கிங் எக்ஸ்ட்ரா மைல் மாதிரி எக்ஸ்ட்ரா சர்வீஸ் கொடுக்குறாரு அவரு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், அவ்வளவு பக்திமான்களா தமிழ்நாட்டுலன்னு கேட்டார். ஆமா, அவ்வளவு பக்திமான்கள். அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்டார், எனக்கு பதில் தெரியல. அப்படி இருந்து எப்படி திமுக ஓட்டு போட்டாங்கன்னு கேட்டார். அது கொஞ்சம் கோளாறு தான், என்ன பண்றது. கொஞ்ச நேரம் பக்திமானா இருக்கான், கொஞ்ச நேரம் அம்பியா இருக்கான், அப்புறம் அந்நியனா மாறிடுறான். ஓட்டு போடுறப்ப அந்நியனா இருக்கான், அப்புறம் சமுதாய வாழ்க்கை வாழ்றப்ப அம்பியா இருந்து நல்லவனா இருக்கான். என்ன பண்றது? ஓட்டு போடும் போதும் இவன் அம்பியாக வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பணியாக இருக்கிறது. பணி செய்து ஸ்பிளிட் பர்சனாலிட்டி கிடையாது. தமிழ்நாடு ஒரு ஸ்பிளிட் சொசைட்டியா இருக்கக்கூடாது. நம்ம வாக்களிக்கும் போதும் இந்துவாக வாக்களிக்கணும், வாழ்க்கை முறையிலும் நாம் இந்துவாக வாழ வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் உண்மையான நிலைமை, அதுதான். அதே மாதிரி பாருங்க, தமிழ் சமுதாயம் தமிழ்நாட்டில் it's a multilingual society. Tamil Nadu ஒரு 20% மேல தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க. மதுரையில சேலம் எல்லாம் வந்தீங்கன்னா சௌராஷ்டிரா பேசுறவங்க இருக்காங்க. மேற்கு மாவட்டங்கள் அந்த எல்லையெல்லாம் மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க, ஹிந்தி பேசுறவங்க இப்ப கொஞ்சம் சமீப ஆண்டுகள்ல வந்து செட்டில் ஆயிருக்காங்க. ஆனா தமிழ் அரசியல் தமிழ் சாவனிஸ்ட் பாலிடிக்ஸா இருக்கும். So Tamil society is essentially religious, Tamil politics is atheist. Tamil society is multilingual, but Tamil politics is Tamil chauvinist. புரியுதா உங்களுக்கு? Tamil society is respectfulness to Brahmins, Tamil politics is hatred to Brahmins. Tamil அரசியல் தான், அது திராவிட கட்சிகளுடைய அரசியல் தான் பிராமண எதிர்ப்பு அரசியலே தவிர தமிழ் சமுதாயத்தோட கேரக்டர் நீங்க நினைச்சிடாங்க. தமிழ் சமுதாயம் பிராமணர்களை கொண்டாடுகிற சமுதாயமாக இந்த தமிழ் சமுதாயம் இருக்கு.
உங்களுக்கு இந்த ரெண்டுக்கு வேறுபாடு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுங்க. அது கூட எனது நண்பர் every non Brahmin is an anti Brahmin சொன்னதுனால அவரது வருத்தத்தில் பங்கேற்றுக் கொண்டு நான் இதை சொல்லுகிறேன். அப்போதே நான் அவர்கிட்ட சொன்னேன், every non Brahmin is not anti Brahmin, every anti Brahmin is anti Hindu. அதுதான் நம்ம இந்த மக்கள் மத்தியில சொல்லணும். ஒருத்தன் பிராமணர்களை எதிர்த்து ஒருத்தன் பேசுறான்னா அவன் இந்து தர்மத்தை எதிர்த்து பேசுகிறான்னு அர்த்தம். இதை மற்றவர்கள் ஏமாந்து விடக்கூடாது. பிராமணத்தானே எதிர்க்கிறான், நம்மளை இல்லையே அப்படி நினைச்சிடக்கூடாது. அவன் நோக்கம் இந்து தர்மத்தை அழிக்க வேண்டும் என்பது. இவன் இருந்தா தானே இவனை காப்பாத்தி வச்சிருக்கிறான். இந்த பிராமண தர்மம் தானே இவனுக்கு இந்த நம்பிக்கையை கொடுக்குது. இந்த பிராமண தர்மம் தானே இந்த கோவில்களை எல்லாம் கட்டி காப்பாத்துது. இவன் தானே இன்னும் வேதங்களுக்கு உயிர் கொடுத்து வச்சிருக்கான். இவனை ஒழிச்சா எல்லாம் ஒழிஞ்சிரும் அப்படிங்கிறதுனாலதான் இதை அழிக்க முயற்சிக்கிறானே தவிர தனிப்பட்ட முறையில ஒன்று கோபம் இல்லை. ஆனால் நாம் சபதம் எடுப்போம், ஒரு அந்தணன் வாழும் வரை ஒவ்வொரு இந்துவும் நன்றாக வாழ முடியும் என்பதை நாம் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு திரும்ப திரும்ப சொல்லணும். இது ஒரு போராட்ட காலம், வீரமாக எழுந்து நின்று போராட வேண்டிய ஒரு காலம். சுதந்திர போராட்டத்துல வேற யாரை விட ஒன்னும் அந்தணர் சமுதாயம் ஒன்னும் குறை வைக்கலையே. வாஞ்சிநாதன் யாரு? வீர சாவர்கர் யாரு? வீர சாவர்கருடைய கால் தூசிக்கு பெறாதவன்லாம் இன்னைக்கு வீர சாவர்கர் மன்னிப்பு கேட்டாருன்னு பேசுறானே, நாக்குல நரம்பெல்லாம் பேசிட்டு இருக்கிறான். வீர சாவர்கருடைய தியாகம் என்ன, அவருடைய வாழ்க்கை என்ன, மன்னிப்பு கேட்டார்னு எழுதுறான். ஈவேரா ஒரு புத்தகம் எழுதினாரு, பகத்சிங் எழுதின புஸ்தகம், ஒய் ஐ ஆம் அன் ஏத்திஸ்ட், நான் ஏன் நாத்திகன் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். ஈவேரா கூட பிறந்த தம்பி ஈவே கிருஷ்ணமூர்த்தின்னு, அவரும் கம்யூனிஸ்ட்ல ஒரு பெரிய தலைவர் இருந்தார், ஜீவானந்தம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த புத்தகத்தை தமிழ்ல கொண்டு வந்தாங்க. அது இங்க ஆங்கிலத்திலேயே தடை செய்யப்பட்ட புத்தகம். அது தமிழ்ல கொண்டு வரத பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணா, 2 வருஷம் தேச துரோக வழக்குல தூக்கி உள்ள போட்டுருவோம் அப்படின்ட்டான். இந்த புத்தகத்தை வெளியிட்டேன்னா 2 வருஷம் ஜெயிலுக்கு போகணும். ஈவே கிருஷ்ணமூர்த்தியும் ஈவேராவோட தம்பியும் ஜீவானந்தமும். அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. நீ புத்தகம் எழுதுறதுக்கு வருத்தம் தெரிவிச்சிரு, புத்தகத்தை வெளியிடாத, தெரியாம எழுதிட்டேன்னு வருத்தம் தெரிவிச்சிரு. அப்ப ஈவேரா சொன்னாரு, முடியவே முடியாது, வருத்தம் தெரிவிக்க முடியாது. அப்புறம் என்ன செய்வீங்கன்னாரு, மன்னிப்பு கேட்போம் அப்படின்னாரு. 2 வருஷம் ஜெயிலுக்கு போவோம்னு சொன்ன உடனே நாங்க நிபந்தனையற்று மன்னிப்பு கேட்கிறோம்னு ஈவே ராமசாமி நாயக்கர், ஜீவானந்தம், ஈவே கிருஷ்ணமூர்த்தி அத்தனை பேரும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியில வந்த கூட்டம் தான் இந்த திருட்டு கூட்டம். வீர சாவர்கரை பத்தி பேசுது. கேளுங்க, திரும்ப வீர சாவர்கரை பத்தி மன்னிப்பு கேட்டாருன்னு சொன்னா ஜீவானந்தமும் ஈவேரா என்னடா மன்னிப்பு எழுதி கொடுத்தாங்க. 2 வருஷம் ஜெயில போடல, அவனை ஜெயில போடுவோம்னு சொன்னான், சொன்னதுக்கே மன்னிப்பு. ஒரு புறாவுக்காக போறா, அது மாதிரிதான்.
இவங்க நம்மை பற்றி பேசுகிறது சமுதாய சீர்திருத்தம் யார் குறைச்சிருந்தாங்க சமுதாயத்தை? சுப்பிரமணிய பாரதியார் சொல்லாத ஒரு சமுதாய சீர்திருத்த கருத்தை இந்த தமிழ்நாட்டுல பாரதியாருக்கு முன்னால ஒருத்தர் சொல்லியிருக்கான்னு சொல்லி நான் இனிமே அரசியலே பேசவில்லை இந்த மேடையிலன்னு சொல்றேன் நான். பெண் விடுதலை, பெண் உரிமை யார் முதல்ல பேசினாங்க? யார் எழுதுனாங்க? யார் அதற்காக வாழ்ந்தாங்க? பாண்டிச்சேரிக்கு போனேன்னா அங்கே ஒரு பாரதியார் வாழ்ந்த வீட்டுல நிறைய புகைப்படங்கள் இருக்கு. என் கூட ஒரு பெண்மணி பேராசிரியர், அவங்களையும் கூட்டிட்டு போனேன். அங்கே பாரதியார் ஒரு 4 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காரு, கூட செல்லம்மா பாரதி உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு போட்டோ. நான் என் கூட வந்த அந்த பெண் பேராசிரியர் கேட்டேன், இந்த போட்டோவை பார்த்தா உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமா தெரியுதாமான்னு கேட்டேன். அவங்க பார்த்தாங்க, இது எப்படி 100 வருஷம் இருக்கும் இந்த போட்டோ எடுத்து. ஒன்றுனா சொல்லிட்டு வந்தாங்க, தலைவர் பாரதியார் கொஞ்சம் இளமையா தெரிகிறாரு, கூட மனைவியும் இருக்காங்க, இப்படிதான் சொல்லிட்டு வந்தாங்க. நான் நினைச்ச அந்த கேட்ச் பாயிண்ட் அவங்களால சொல்ல தெரியல அவங்களுக்கு. என்ன தெரியுமா, 4 ஆம்பளைங்களும் சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, செல்லம்மா பாரதியும் சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. செல்லம்மா பாரதி கால் மேல கால் போட்டு அமர்ந்திருக்காங்க. நீங்க போய் பாருங்க பாண்டிச்சேரி அந்த போட்டோ. ஏதோ பெண்மணின்னா ஆம்பளை முன்னால நிக்க கூடாது, பெண்கள்னா ஆம்பளை பார்த்தோன்னே ஓடி ஒளிஞ்சுக்கணும், இல்ல அவங்க தரையில தான் உட்காரணும், ஆம்பளை தான் அப்படி மேலே சேர்ல உட்காரு. சேர்ல மட்டும் அந்த அம்மா உட்காரல, கால் மேல கால் போட்டு உட்காரு. இதை விட என்ன பெண் விடுதலை வேணும்? அதை 4 பேர் ஏத்துக்கிறாங்கல்ல. பாரதியாரு அவரு கூட பேசி அரவிந்தர் இருக்காரு நினைக்கிறேன், எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்காங்கல்ல. அதனாலதான் அந்த அம்மா அப்படி இருக்க அமர முடியுது. பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு சொன்னது யாரு? பாரதியாரு. எல்லாமே நீங்க ஒரு பட்டியல் சமுதாயத்து இளைஞனுக்கு பூணூல் போட்டு நீ இனிமே பிராமணன் தாண்டான்னு சொன்னது யாரு? சுப்பிரமணிய பாரதியார். பிராமணன் என்ற ஒரு இனம் இருக்கக்கூடாது, அனைவரையும் பூணூலை எடுத்து விட வேண்டும், அறுக்க வேண்டும் சொன்னவர் ஈவேரா. பிராமணன் என்ற ஒரு இனம் இருக்க வேண்டும், அனைவருமே பிராமணனாக வேண்டும் என்று சொன்னவர் பாரதியார். எது சமுதாய சீர்திருத்தம்? எடுத்துறது இல்லையே, அழிக்கிறது இல்லை சமுதாய சீர்திருத்தம், ஆக்குவதுதானே சமுதாய சீர்திருத்தம். நந்தனை போல் ஒரு பார்ப்பான் நான் நானிலத்தில் கண்டதில்லைன்னு பாடுறான் பாரதி. நந்தனார் யாரு? பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர், சிதம்பரம். அவரு சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போனவர் நந்தனார். நந்தனை போல் ஒரு பார்ப்பனனை, பிராமணனை நான் நானிலத்தில் கண்டதில்லைன்னு சுப்பிரமணிய பாரதி பாட்டு எழுதுறாரு. நந்தனாருக்கு எவ்வளவு உயர்ந்த ஸ்டேட்டஸ் கொடுக்குறாரு பாருங்க. நம்ம எல்லாம் ஜாதியில தாழ்ந்தவன் அப்படின்னு தவறாக நினைக்க கூடாது யாரையும். நாம் நந்தனாரையும் பாராட்டுவோம், தீண்டாமையும் பாராட்டுவோம் என்று இருக்கக்கூடாது. இதெல்லாம் பாரதி எழுதுறாரு. இப்படி தீண்டாமை ஒழிப்பு, ஜாதி சமத்துவமற்ற நிலை, பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கான விடுதலை, சொத்துரிமை, எதுவா இருக்கட்டுங்க, இதெல்லாம் யாரு போய் தேசியவாதிகள் பேசாத எந்த ஒரு சமுதாய சீர்திருத்தத்தையும் இந்த திருட்டு கூட்டம் பேசியதே இல்லை என்பதுதான் நாம சவால் விட்டு சொல்ல முடியுதில்லை. மேடைக்கு வாங்க, பொது மேடைக்கு வாங்க, பேசலாம், நீங்க என்ன சொன்னீங்கன்னு செய்யலாம். ஈவேரா வைக்கத்துல போய் போராடினாரு.
வைக்கம் போராட்டம் காங்கிரஸ் கட்சி நடத்தின போராட்டம். ஈவேரா போய் 2 நாள், ஒரு வருஷம் நடந்த போராட்டத்தில் 2 நாள் போனார். 3ஆம் நாள் ஈரோடுக்கு வந்துட்டார். நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கான் வைக்கம்ல, இப்ப கூட போய் பாருங்க. அதுல இந்த வைக்கம் போராட்டத்துக்காக போராடியவர்கள் யாருன்னு நூத்துக்கணக்கான பேர் போட்டோ வச்சிருக்கான். அதுல ஒரு மூலையில ஈவே ராமசாமின்னு போட்டு ஒரு போட்டோ இருக்கு, அவ்வளவுதான். இங்க தமிழ்நாட்டுல என்ன பில்டப், இவர் தான் ஏதோ தலைமை தாங்கி நடத்தின மாதிரி, எல்லாமே இவர் பண்ண மாதிரி, எல்லாம் ஃப்ராடுத்தனம், எல்லாம் ஃப்ராடு. சரி, ஈவேரா வைக்கத்துல போராடினார்ல சாதாரண மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பத்தி, ஏன் தமிழ்நாட்டுல ஒரு போராட்டம் கூட பண்ணல? ஈவேரா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாட்டுல எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருக்காரு? வரலாற்றுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை, ஒயிட்ல. இது கேட்டாருன்னா அவர் கருத்தியல் யுத்தம் நடத்தினாராம், புஸ்தகம் போட்டு வித்தாருன்னு சொல்லுங்க. கருத்தியல் யுத்தம் நடத்தினாருன்னு சொல்ல, அது கூட எந்த புத்தகத்தை பிரிட்டிஷ்கார அனுமதி கொடுக்கல, அந்த புத்தகத்துக்கு மன்னிப்பு வேற கேட்டு வந்துட்டார். இது இந்த மாதிரி செயற்கையாக உருவாக்கப்பட்ட சித்தாந்தங்களில் இருந்தெல்லாம் தமிழ்நாட்டை மீட்பதுதான் நம்ம முதல் பணி. தமிழ்நாட்டில் ஏதோ ஆட்சிக்கு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி துடிக்கிறது, அந்த மாதிரி எண்ணம் யாருக்காவது இருந்தா தமிழ்நாட்டில் இந்த மேடை மூலமாக சொல்லிக் கொள்கிறேன், அது இந்த கருத்தை நாம் மாற்றிக்கொள்ளணும். ஆட்சிக்கு வருவதல்ல நோக்கம். நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை இது ஏதோ ஒரு நாத்திக மண்ணாக, திராவிட மண்ணாக, பிராமண எதிர்ப்பு மண்ணாக, இந்து மதத்தை ஏற்காத ஒரு மண்ணாக செயற்கையாக கட்டமைத்து சித்தரிக்கிறார்களே, அந்த போலித்தனத்தை, மாயையை தவிடுபொடியாக நொறுக்கி எடுக்க வேண்டும் என்பதுதான் பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூடிய விருப்பம். அந்த சவாலை சந்திப்பதற்காகத்தான் களத்தில் நிற்கிறோம். காலமும் கழிந்து கொண்டிருக்கு.